Dear friends, உங்கள் அனைவரும் இன்னொரு வீடியோ சந்திக்கல மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம இன்றைக்கி சத்தியத்தை தியானிப்போம். மனதை எப்படி கட்ட வேண்டும் என்கிற சத்தியத்தை இன்றைக்கி தியானிப்போம். நிறைய பேர் பாருங்கள், வெளியில் ரொம்ப நல்லா ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, ஃபிட்டாக இருப்பாங்க. ஆனால் மனதளவில் பாருங்கள் ரொம்ப வீக்காக இருப்பாங்க. வேதம் சொல்லுகிறது, உன்னோட உள்ளான மனுஷனை நல்லா ஸ்ட்ராங்காக இருங்கன்னு. உள்ளான மனுஷனை எப்படி பலப்படுறது, மனதை எப்படி கட்ட வேண்டும் என்று அப்போஸ்தலனாகிய பேதுரு தன்னுடைய முதலாம் நிருபத்தில் சொல்லுகிறார். அவர் சொல்லும்போது பாருங்கள், ஆகையால் உங்கள் மனதின் அறைகளை கட்டிக்கொண்டு தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருங்கன்றார். ஆனால் அதுக்கு முன்னாடி பாருங்கள், பன்னெண்டு வசனத்தில் அவர் நாம் என்ன செய்யணும்னு சொல்ல, தேவன் என்ன செய்திருக்கிறார் என்பதை தான் சொல்கிறார். நமக்காக தேவன் செய்து முடித்த காரியங்களை பன்னெண்டு வசனத்தை சொல்லிட்டு பதிமூணாவது வசனத்தில் தான், ஆகையால் நீங்கள் உங்கள் மனதின் அறைகளை கட்டிக்கொண்டு தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருங்கள். நாம் செய்ய வேண்டியதை பதிமூணாம் வசனத்தை தான் சொல்கிறாரு. தேவன் செய்து முடித்த காரியங்களை முதல்ல பன்னெண்டு வசனத்தை சொல்கிறாரு. இப்போ மனதை எப்படி கட்டணும்? தேவன் செய்து முடித்த காரியங்கள் அடிப்படையில் தான் நம்ம மனதை கட்டணும். இப்படி தான் நம்ம உள்ளான மனுஷன் பலப்படணும். ஃபிசிக்கலாக ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும் பத்தாது, மனதளவுலையும் பாருங்கள், உள்ளான மனுஷன் வல்லமையாக பலப்படணும். எப்படி பலப்படணும்? தேவன் செய்து முடித்த காரியங்களை பலப்படணும். அவங்க எப்படி மனதை கட்ட வேண்டும்னா பன்னெண்டு வருஷத்தை முதல்ல ரிவ்யூ பண்ணணும். பன்னெண்டு வருஷத்தில் அவர் என்ன சொன்னார்? நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். யாருக்கு சொல்கிறார் பாருங்கள், உபத்திரவத்தின் நிமித்தம் சிதறி இருக்கிறவர்களுக்கு சொல்கிறார். என்ன ஒரு உற்சாகமான வார்த்தை பாருங்கள். அப்போ தான் பல குழப்பங்கள், டவுட் வரும். அந்த நேரத்தில் சொல்கிறாரு, நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். யாரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள்? தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். இயேசுவின் ரத்தம் தெளிக்கப்படுதலுக்கு நாம் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். அது மட்டும் இல்லை, நம்ம தேவனுடைய இரக்கத்தை பெற்றிருக்கிறோம். தேவனுடைய இரக்கத்தினால் தான் பாருங்க இன்னைக்கு இயேசு நம்புகிறோம். இயேசு நம்புறீங்களா? அது தேவனுடைய இரக்கமும் தயவும் தான் பாருங்க காரணம். நாம காரணம் இல்லை, தேவனுடைய இரக்கம். அவர் மிகுந்த இரக்கத்தினாலே நம்மளை மறுபடியும் ஜனிப்பித்திருக்கிறார். அதன் விளைவு என்னது? நமக்கு ஒரு ஜீவனுள்ள நம்பிக்கை உண்டாயிருக்கிறது. இன்றைக்கி நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. பல்வேறு பிரச்சனைகள் மத்தியிலும் பாருங்கள், இன்றைக்கி நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. நமக்கு ஒரு சுதந்திரம் வைக்கப்பட்டிருக்கிறது. வாடாத அழியாத மாசற்ற சுதந்திரம் நமக்காக பரலோகத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. அதற்காக தேவன் நம்மை பாதுகாக்கிறார். அவருடைய வல்லமையினாலே அதை நாம் அடையும்படிக்கு அவர் நம்மை பாதுகாக்கிறார். அது மட்டும் இல்லாமல் சோதனை காலத்தில் பாருங்கள், நமக்கு விசுவாசத்தை கொடுத்து நம்மை தாங்குகிறார். நமக்கு வருகிற ஒவ்வொரு சோதனையிலும் பாருங்கள், நமக்கு அவர் விசுவாசத்தை தருகிறார். வார்த்தையின் மூலமாய் வார்த்தையை அனுப்பி நமக்கு விசுவாசத்தை கொடுத்து அந்த சூழ்நிலையில நம்ம ஜெயம் எடுக்க வைக்கிறார். இப்படிப்பட்ட காரியங்களை எல்லாம் சொல்லிட்டு தான் சொல்றாரு, இதிலே நீங்கள் உங்கள் மனதை கட்டுங்கள். இப்படிப்பட்ட கிருபை தான் நாம் பெற்றிருக்கிறோம். எப்படிப்பட்ட கிருபை? இயேசு கிறிஸ்துவினுடைய பாடுகளையும் அவர்களுக்கு பின் வரும் மகிமைகளையும் அஸ்திபாரமாக கொண்ட கிருபை தான் நம்முடைய கிருபை. இந்த கிருபையை தான் நாம் பெற்றிருக்கிறோம். இதெல்லாம் சொல்லிட்டு தான் இப்படிப்பட்ட சத்தியங்களால் உங்கள் மனதின் அறைகளை கட்டிக்கொண்டு தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருங்கள். நம்ம மனதை பாருங்க, இப்படி தான் கட்டணும். நான் யார், நான் என்ன படிச்சிருக்கிறேன், என் ப்ரொஃபஷன் என்ன, நான் எவ்வளோ சம்பளம் வாங்குகிறேன், என் கொலை கோத்திரம் என்ன, என்னுடைய பேக்ரவுண்ட் என்ன, இப்படி மனதை கட்டக்கூடாது. தேவன் செய்து முடித்த காரியங்கள் அடிப்படையில் நம்ம மனதை கட்டணும். நம் பாவிகளாக இருக்கும்போதே அவர் நமக்காக மரித்தார்.
இப்படி தான் நம்ம மனதை கட்டணும் பாருங்கள். இயேசு செய்து முடித்த காரியங்கள் அடிப்படையில் தான் நம்ம உள்ளான மனுஷன் பலப்படணும். இப்படி நம்ம மனதை கட்டும்போது தான் பாருங்கள் நம்ம தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருக்கிறோம். தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருக்குன்னா எப்பொழுதுமே ஒரே மாதிரி இருக்கணும். சூழ்நிலையெல்லாம் மோசமாக போனால் கூட தேவன் செய்த காரியங்களை எண்ணி பார்க்கணும். சூழ்நிலையெல்லாம் நீங்கள் எதிர்பார்த்ததை விட நல்லா போனால் கூட அப்போவும் தேவன் செய்து முடித்த காரியங்களை தான் மனதை வைக்கணும். இப்படி தான் ஒரு விசுவாசி பாருங்கள் தெளிந்த புத்தி உள்ளவர்னா இருக்கணும். நல்லா போயிட்டு இருக்கணும்னா நீங்கள் செய்த ஜபம், உங்களுடைய உபவாசம் அதை மனதில் வைக்கக்கூடாது. தேவன் செய்து முடித்த காரியங்களை வைக்கணும். இதுதான் தெளிந்த புத்தி. தேவன் செய்து முடித்த காரியங்களை நம்ம மனதை வைத்து அதில் நம்ம மனதின் அறைகளை கட்டும்போது பாருங்கள் தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருக்கும். இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு அளிக்கப்படும் கிருபையின் மேல் பூரண நம்பிக்கை உள்ளவர்களாக. நமக்கு வருகிற ஒவ்வொரு சோதனைகளிலும் பாடுகளிலும் இயேசு கிறிஸ்து வெளிப்படுவார். இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது பாருங்கள் உங்களுக்கு கனமும் மகிமையும் புகழ்ச்சியும் உண்டாக காணப்படும். இதன் மீது நம்பிக்கையாக இருங்க. சோதனை வரும்போதே பாருங்கள் பயந்துடக்கூடாது. இந்த சோதனை என்ன ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடும், இந்த சோதனை என்னை அழிச்சிடும்னு சொல்லி நம்ம எண்ணாமல் இந்த சோதனை மூலமாக கிறிஸ்து வெளிப்படுவார், நமக்கு கனமும் மகிமை துதியும் புகழ்ச்சியும் உண்டாகும்படி செய்வார், தேவன் இதை நன்மையாக முடிய பண்ணுவார் அப்படின்னு எண்ணும் போது பாருங்கள் அங்கே தான் பாருங்கள் இயேசு கிறிஸ்து வெளிப்படுகிறார். இந்த நம்பிக்கையின் மேல் நீங்கள் பூரண நிச்சயமாயிருங்கள். விசுவாசிகளுக்கு பாருங்கள் ஒரு நிச்சயம் இருக்குது, ஒரு நம்பிக்கை இருக்குது. பேதுரு நிருபமே பாருங்கள் ஒரு நம்பிக்கையின் நிருபம்ன்றார். உபத்திரவத்தில் இருக்கிறவர்களுக்கு ஒரு நம்பிக்கை தரக்கூடிய விதத்தில் எழுதுகிறார். அந்த நம்பிக்கையை பாருங்கள் ஜீவனுள்ள நம்பிக்கை. நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. எல்லா சூழ்நிலையிலும் பாருங்கள் எப்படிப்பட்ட மோசமான சூழ்நிலையிலையும் ஒரு விசுவாசிக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. அந்த நம்பிக்கை தான் பாருங்கள் ஜீவனுள்ள நம்பிக்கை. இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு அளிக்கப்படும் கிருபையின் மேல் பூரண நம்பிக்கை உள்ளவர்களாக இருங்கள். நம்ம மனதை பாருங்கள் அதுக்கு ஆயத்தப்படுத்தணும். நம்ம மனதை இப்படி தான் கட்ட வேண்டும். சத்தியங்களால் கட்ட வேண்டும். மனதின் அறைகளை தேவன் செய்து முடித்த காரியங்களால் கட்ட வேண்டும். இதுதான் பாருங்கள் ஹெல்மெட் ஆஃப் சால்வேஷன், ரட்சிப்பு என்னும் தலை சீரா. அதில் நம்ம பங்களிப்பே இல்லை. நம்ம செய்ய வேண்டிய காரியங்கள் எதுவுமே இல்லை. தேவன் செய்து முடித்த காரியங்கள், தேவன் செய்து முடித்த காரியங்கள் என்னும் போதே பாருங்கள் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிடுவோம். மனது ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக நிரம்பி இருப்போம். உள்ளான மனுஷன் நம்முடைய ஆவினால் பலப்பட வேண்டும் என்று பவுல் ஜெபம் பண்ணுறார். நம்ம உள்ளான மனுஷன் பாருங்கள் எப்படி தான் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். மனதை எப்படி கட்டும்போது பாருங்கள் எப்படிப்பட்ட சவாலையும் நம்ம ஜெயிச்சு வெற்றிகரமாக வெளியேற முடியும். இது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று விசுவாசிக்கிறேன். உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். God bless you. Thank you.